நீங்க பாத்தீங்கன்னா மூணு தலைவரையும் இங்க குறிப்பிடுறாங்க. அதுதான் இங்க வந்து முதன்மையான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை ஏற்றுக்கினா பெரியாரை ஏற்றுக்க மாட்டாங்க, பெரியாரை ஏற்றுக்கினா அம்பேத்கரை ஏற்றுக்க மாட்டாங்க, ரெண்டு பேரையும் ஏற்றுக்கினா பிரபா தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் மூணு பேரையுமே ஏற்றுக்கொண்டு இந்த சமூகத்தில் களமாடக்கூடிய தமிழ் தேசிய இயக்கங்களாக ஒன்று கூடியிருக்கிற இந்த தலைவர்களுக்கு முதல் நாம் நன்றி சொல்ல வேண்டும். நீ யாரை விட்டுட்டு நீ போறான்னாலும் சரி, அது பாப்பானுக்கு வசதியா போயிடும், பரவாயில்லப்பா இந்த வழி வரல இவனுங்க, நமக்கு தொல்லை இல்லாம இருக்குதுன்னு கணக்கு போடுவானுங்க. இந்த மூணு பேரையும் நம்ம நினைச்சு போராடினாதான் உண்மையான பார்ப்பன எதிர்ப்புக்கு சமமாக போராடிய தலைவர்களாக அர்த்தமாகும். சரி, சட்டத்தை வகுத்த நாளை போட்டுக்கிறாங்க, கொளுத்துற நாளையும் போட்டு வச்சுக்கிறாங்களா, என்னையா இது அப்படின்னு கூட சில பேர் யோசிப்பாங்க. அரசியல் சட்டத்தை வகுத்து தந்த நாளையும் கொண்டாடுறாங்க, கொளுத்துன நாளையும் கொண்டாடுறாங்க, இது என்ன, இது ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிப்பாங்க. அம்பேத்கர் சட்டத்தை எழுதி முடித்த உடனே சொல்றாரு, என்ன ஒரு வாடகை குதிரை மாதிரி பயன்படுத்திக்கினானுங்க அப்படின்னு வேதனையை சொல்றாரு. நான் இந்த அரசியல் சட்டத்தை எழுதி முடிச்ச பிறகு அம்பேத்கர் சொல்றாரு வேதனையாக, நான் ஒரு வாடகை குதிரை குதிரை போல என்னை பயன்படுத்தி கொண்டார்கள் இந்த பார்ப்பனர்கள் அப்படின்னு. முதல்ல இந்த சட்டத்தை கொளுத்தினா நான் தான் முதல் ஆளா இருப்பேன்னு சொன்னவரும் அம்பேத்கர் தான். அதை நடைமுறைப்படுத்திய தலைவன் தந்தை பெரியார். அரசியல் சம சமத்துவம் வேண்டும் என்று அரசியல் சட்டத்தை எரித்தார் பெரியார். சரி, அரசியல் சட்டத்தை வகுத்தாங்க, அரசியல் சட்டத்தை எரிச்சாங்க. ஆனா அதே அரசியல் சட்டத்தை காக்கக்கூடிய ஒரு காலகட்ட சூழலிலும் நம்ம இருக்கிறோம். ஏன்னா ஆர் எஸ் எஸ் bjp மனு தர்மத்தை கொண்டு வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இது வரைக்கும் இருக்கிறத காப்பாத்தினா போ, நம்ம இது வரைக்கும் பெற்றதை இருக்கிறத காப்பாத்தினா போதுன்ற நிலைமைக்கு வந்திருக்கிறோம். கஸ்தூரி இப்ப கொஞ்சம் பேசிட்டு சிறைக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணமே மதிவதனி அவர்கள் மக்கள் மன்ற ஒரு ம மக்கள் மன்றம் என்ற ஒரு நிகழ்ச்சியில பேசுறாங்க. பேசும்போது மூன்று சதவீதம் பார்ப்பனர்கள் சொல்லிட்டாங்கன்ன உடனே அர்ஜுன் சம்பத்து தோம் தோம்னு குதிச்சுக்கிட்டு வரான். அந்த அந்த சகோதரியை தாக்குற அளவுக்கு வரான். அந்த அம்மா அசரவே இல்லை. அந்த சகோதரி அப்படியே நிற்கிறாங்க. உங்களை மாரி எவ்வளோ பேரை நாங்கள் பார்த்துட்டோம் போடா டே அப்படின்னு நினச்சி அவங்க நிற்கிறாங்க அப்படியே. அப்ப பார்ப்பனர்கள் சொல்லாத அப்படின்னு அர்ஜுன் சம்பத் சொல்றாப்புல. பெரியார் சொல்றாரு, நான் உங்களை வந்து பிராமணன் சொல்ல மாட்டேன், நான் பாப்பான்னு தான் சொல்லுவேன். அப்ப கூட அண்ணா கேக்குறாராம், பாப்பான்னு சொன்னா அவங்க மனசு புண்படாதா, நம்ம போய் அவங்கள போய் சொல்றோமே அப்படின்னு. அதுக்கு ஐயா சொல்றாரா விளக்கம், நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு உழைப்போம், அவன் தூரமா இருந்துன்னு பாப்பான், அதனால அவன் பேரு பாப்பான்றார் ஐயா. சித்திரை மாச வெயில்ல தாறு காய்ச்சி ஊத்துற அந்த வெயில்ல நம்மால கஷ்டப்பட்டு உழைப்பான், அவன் கொடை பூச்சிக்கிட்டு பாப்பான், அதனால அவன் பேரு பாப்பான் அப்படின்றார் ஐயா.
நான் பிராமணன் ஏன் உன்னை நான் சொல்லணும்? நீ பிராமணனா, நீ உண்மையாலும் பிராமணனா பிரம்மத்தை உணரணும். பிரம்மத்தை உயிரோடு இருக்கும்போது நீ உணர முடியுமா? சாவு லாரி வந்தா செத்து போயிடும்னு சொன்னான் பாரு சீமான். அந்த மாதிரி செத்தாதான் நீ பிரம்மத்தை உணர முடியும். அப்ப நீ பிராமணன் கிடையாது. ஐயங்காரு, நீ என்னடா அம்பாசடர்காரு, நாங்க என்னடா பியட்டுக்காரு, உன்னை நாங்க ஐயங்காருன்னு சொல்லணுமா? அப்ப நீ பாப்பான், நாங்க பேங்க்ல எடுத்துட்டு போய் நகையை வைப்போம், நீ நிறுத்தி பாப்ப, அதனால உன் பேரு பாப்பான். நாங்க பாப்பான் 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 தான் நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சினே இருப்போம், நீ தூரமா இருந்துன்னு பாக்குற. ஒரு கொளுத்து வேலை செய்யறது இல்ல, நடவு நடுறது இல்ல, ஒரு பஞ்சர் போடுறது இல்ல, எந்த வேலையும் உழைப்பில பங்கெடுக்காத பாப்பான். நீ காலம் ஃபுல்லா பார்த்துன்னு இருப்ப, அதனால என்னடா பாப்பான்னு உன்னை நாங்க பாப்பான்னு சொல்றோம். இதை சொன்னதுனால இவனுங்க ஒரு கூட்டம் ஒன்று போடுறானுங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறானுங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கஸ்தூரி பேசுறாங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த இவங்கெல்லாம் வந்து அந்த வார்த்தையை தப்பா சொல்லி இவங்களுக்கு வந்து சுகமா இருந்தாங்க அப்படின்னு. ஆனா எங்களை நாங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம், எங்களை வந்து நீங்க தமிழ் தமிழர்களாகவே ஏத்துக்க மாட்டீங்க, நாங்க எப்படி உங்களை ஏத்துப்போம்? குண்டி காட்டி மானியம் வாங்கி சாப்பிட்ட உங்க வாரிசை நாங்க எப்படியா ஏத்துப்போம்? நீ வந்து அவங்கள இழிவுபடுத்துற. இப்படி பார்ப்பனர்களை தோல் உரிக்க வேண்டும் என்பதற்காகவும் பார்ப்பனர்களுக்கு மாமா வேலை பார்க்கின்ற சீமானை போல தோல் உரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேச தமிழ் தேசிய கூட்டணி ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தொடர்ந்து இந்த மூன்று தலைவர்களையும் போற்ற வேண்டியும் பிரச்சாரம் செய்ய வேண்டும், மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதிலே நாங்கள் தான் உண்மையான தமிழ் தேசிய தலைவர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த செயலை செய்கின்ற தலைவர்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம். அவர்களுக்கு எந்த காலகட்டத்திலையும் தந்தை பெரியார் திராவிட கழக தோழர்கள் உறுதுணையாக நிற்போம். எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
உண்மையான தமிழ் தேசிய கூட்டணி நாங்கள் தான். இது எதுக்காக சொல்கிறோம்னா, இதுக்கு முன்னால் ஒரு கருத்தரங்கம் ஒன்று நடத்தணும். அந்த கருத்தரங்கமும் இங்கே உள்ள போலி தமிழ் தேசியம் சொல்லிட்டு தமிழ்நாட்டில் தம்பி தம்பின்னு சொல்லி நிறைய பேர் அதுக்காகவே தான் இந்த முப்பெரும் விழான்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய தம்பிமார்களை வந்து கெடுத்து வச்சுருக்காங்க. உண்மையான தமிழ் தேசிய வரலாற்றுகளை சொல்கிறதுக்காக தான் எங்களுடைய தலைவர்கள்லாம் இங்கே வீட்டில் இருக்காங்க. உங்களுக்கான கருத்துக்கள், உங்களுக்கான உண்மையான விஷயங்கள், உண்மையான தமிழ் தேசியம், ஈழத்தில் ஏற்பட்ட பிரபாகரன் மேதகு பிரபாகரனுடைய ஆற்றிய பணிகள், அவரோடு உண்மையாகவே சேர்ந்து ஆற்றிய தோழர்கள் யாரு உங்களுக்கெல்லாம் தெரியணுன்றக்காக தான் இந்த முப்பெரும் விழாவில் தமிழ் தேசிய கூட்டணி உங்களுக்கான விளக்க உரையை சொல்றதுக்காக தான் இங்கே இந்த இந்த அலை கடலென வீட்டிற்கும் பெருமக்களுக்கு இந்த முப்பெரும் விழா எடுத்திருக்கோம். அதனால வீட்டில் இருக்கின்ற தலைவர்கள் அனைவரும் இந்த தமிழ் தேசிய கூட்டணியினுடைய கொள்கையிலும் எங்களுடைய தலைவர்கள்லாம் எவ்வளவு மிகப்பெரிய பணிகளை ஆட்டியிருக்காங்க அப்படின்றத உண்மைகளை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா அந்த போலியா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோக்கள்ல இந்த தமிழகம் முழுவதும் தம்பிமார்களை ஏமாற்றி கொண்டிருக்கும் தம் போலி தமிழ் தேசியவாதிகளுக்கு மாற்றாக உண்மையான தமிழ் தேசியவாதி தமிழகத்திலே அண்ணன் கே எம் சரீஃபும் குடந்தை அரசனும் தோழர் திருமுருகன் காந்தியும் இளமாறனும் எங்களோடு வீட்டிருக்கின்ற ஏனைய தோழர்கள் தலைவர்கள் அனைவரும் அவர்கள்தான் உண்மையான தமிழ் தேசியவாதிகள் என்று கூறிக்கொண்டு நேரத்தின் அருமை கருதி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய